கோவை திருச்சி சாலையில் உள்ள வெங்கடலட்சுமி திருமண மண்டப வளாகத்தில் கார்ஸ் 327 சார்பாக வீல்ஸ் அண்ட் டீல்ஸ் எனும் கார்கள் விற்பனை மேளா டிசம்பர் 26ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெறும். இதில் நடுத்தர மற்றும் சொகுசு கார்கள் என 200க்கும் மேற்பட்ட கார்கள் விற்பனைக்கென அணிவகுப்பு. பயன்படுத்தப்பட்ட கார்கள் விற்பனையில் முன்னணி நிறுவனமான கார்ஸ் 327 நிறுவனத்தின் வீல்ஸ் அண்ட் டீல்ஸ் எனும் கார் விற்பனை மேளா கோவையில் துவக்கம். கோவையில் கடந்த பல வருடங்களாக பயன்படுத்தப்பட்ட கார்களை விற்பனை செய்து வரும் கார்ஸ் 327 நிறுவனம் குறைந்த விலை கொண்ட கார்கள் முதல் நவீன சொகுசு கார்கள் வரை விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை திருச்சி சாலையில் உள்ள வெங்கடலட்சுமி திருமண மண்டப வளாகத்தில் வீல்ஸ் அண்ட் டீல்ஸ் எனும் மாபெரும் யூஸ்டு கார் மேளாவை கார்ஸ் 327 நிறுவனத்தினர் துவக்கியுள்ளனர். இதற்கான துவக்க விழா கார்ஸ் 327 நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி விஷ்ணு வேணுகோபால் தலைமையில் நடைபெற்றது. டிசம்பர் 26ஆம் தேதி துவங்கி 28ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெற உள்ள இதில் முன்னணி நிறுவனங்களின் அனைத்து வகையான யூஸ்ட் கார்களும் விற்பனைக்கு அணிவகுத்துள்ளன. நடுத்தர விலையில் உள்ள கார்கள் துவங்கி உயர்தர சொகுசு கார்கள் என சுமார் 200க்கும் மேற்பட்ட கார்கள் இங்கு விற்பனைக்கு காட்சிப்படுத்தியுள்ளதாகவும், சிறிய வகை பட்ஜெட் ரூபாய் 1 லட்சம் கொண்ட கார்கள் முதல் ரூபாய் 50 லட்சம் விலை கொண்ட சொகுசு கார்கள் வரை வாடிக்கையாளர்கள் நேரில் வந்து தங்களுக்கு ஏதுவான கார்களை ஓட்டி பார்த்தும் சோதனை செய்தும் வாங்கிக் கொள்ளும் வகையில் இந்த மேளா நடைபெறுவதாக கார்ஸ் 327 தலைமை செயல் அதிகாரி விஷ்ணு வேணுகோபால் தெரிவித்தார். மேலும் இந்த மேளாவில் கார் வாங்குபவர்களுக்கு ஏராளமான சலுகைகளும் நல்ல முறையில் சர்வீஸ் வழங்க உள்ளதாக அவர் கூறினார்.
வணக்கம், நான் விஷ்ணு வேணுகோபால், கார்ஸ் 327ஓட ஃபவுண்டர் அண்ட் CEO. Cars 327 சார்பாக பார்த்துட்டிங்கன்னா வீல்ஸ் அண்ட் டீல்ஸ் மேலாங்கிறது வெங்கடலட்சுமி கல்யாண மண்டபத்தில் 26, 27, 28 இந்த 3 நாளுமே நடைபெறுதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 லேக்லேருந்து 50 லேக்ஸ் வரைக்கும் இருக்க எல்லா காருமே நம்மக்கிட்ட இங்கே அவைலபிள் இருக்குது. யூஸ்ட் கார்ஸு நீங்கள் ஸ்பாட் ஃபினான்ஸு, ஸ்பாட் இன்சூரன்ஸு, அக்சரிஸ்லேருந்து எல்லாமே ஒரே இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருக்கோங்க. காரு வாங்க விருப்பம் இருக்க யாராக இருந்தாலும் இங்கே வந்து வண்டியை பார்க்கலாங்க. எல்லாமே நம்ம பியூராக செக் பண்ணி தான் வெஹிக்கிள்ஸை வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு மினிமம் பட்ஜெட் 1 லேக்லேருந்து 50 லேக்ஸ் வரைக்கும் எல்லா விதமான காரும் ஒரு இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருக்கோங்க.
என்னென்ன பிராண்ட்ஸ் இருக்குது இங்கே?
ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாருதியில் ஆரம்பித்து பென்ஸ் வரைக்கும் எல்லா காருமே இருக்குங்க. எல்லா பிராண்ட்ஸுமே நம்ம மல்டி பிராண்டாக இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோங்க.
ஃபினான்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம்,
ஃபினான்ஸ், ஸ்பாட் ஃபினான்ஸ் இங்கேயே நாங்கள் அவைல் பண்ணி கொடுக்குறோங்க.
டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் எப்படி?
அது வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு டாக்குமெண்டேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸில் ஒவ்வொரு ப்ரொஃபைல் பொறுத்த வரைக்கும் மாறும். அது நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா எங்களோட ஃபினான்ஸ் டீம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஆ.
காமாக இருக்கா எப்படி?
ஸோ கார்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட சர்வீஸும் நம்மக்கிட்ட இருக்கனால, ஸோ நம்ம 27 பாயிண்ட் செக்அப் பண்ணி தான் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். இங்கே வந்தீங்கன்னா எல்லா வெஹிக்கிள்ஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் செக் பண்ணி தான் வச்சுருக்கோம். என்னென்ன இஷ்யூ இருக்குதோ என்னோடய டீம் டிரான்ஸ்பரண்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். எல்லாமே நீங்கள் பைக்கில் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிஞ்சு நீங்கள் இந்த காரை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாங்க.
பார்ட்டி வந்து டேரெக்டாக வருவாங்களா காருங்களா?
நம்மளோட கஸ்டமர்ஸும் வந்து வெஹிக்கிளை டேரெக்டாக நமக்கு இங்கே பார்க் அண்ட் சேலும் நிறுத்தியிருக்காங்க. பார்க் அண்ட் சேல் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களும் வண்டி கொண்டு வந்து நிறுத்தலாங்க.
Okay sir, thank you.
Thank you.